எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் வந்து டிஃபன் வந்து ஒரு சூப்பரான பூரியும் ஒரு குருமா தான் செய்ய போகிறோம். பச்சை பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 15 நாள் ஆயிருப்போம் பெங்களூர்லேருந்து. 10 நாள் ஆச்சா? 10 நாள் ஆயிருக்கும். இன்னமும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. இப்போ தான் நம்ம உரித்து வச்ச மாதிரியே இருக்குது. நான் எப்போ போனாலும் பெங்களூரில் வந்து முக்கியமாக வாங்குறது வந்து பச்சை பட்டாணி. இங்கே வந்து நம்ம ஊரில் வந்து ரேட் அதிகம். 2 பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டேன். ஒன்று யூஸ் பண்ணிவிட்டு இன்னொன்று யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஒரு நாள் வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு பொரியல் செஞ்சேன். இன்றைக்கி வந்து நம்ம குருமா தான் செய்ய போகிறோம் பூரிக்கு. அப்புறம் இஞ்சி வாங்குவேன், பச்சை மிளகா வாங்குவேன். ஏன்னா நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் சொல்கிறேன், இந்த குண்டு குண்டு பச்சை மிளகா தான் இருக்கும். எனக்கு வந்து இந்த நைஸாக இருக்கு பாருங்கள், உப்புமாவுக்கு இதெல்லாம் வந்து கட் பண்ணி போகிறதுக்கு மெலீஸாக இருக்கிற பச்சை மிளகா தான் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக மெலீஸாக இருக்கிற பச்சை மிளகா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உப்புமாவுக்கு எல்லாத்துக்குமே வந்து சட்னிக்கெல்லாம் வந்து நம்ம காரமும் கரெக்டாக தெரியும், யூஸ் பண்ணுறதுக்கு சின்ன சின்னதாக நல்லா இருக்குன்றதுனால இந்த மாதிரி வாங்குவேன். பச்சை மிளகா, இஞ்சி, பச்சை பட்டாணி இது 3 மட்டும் எப்போ போனாலும் 1 கிலோ 2 கிலோ வந்து நான் வாங்கிட்டு வந்துடுவேன். பச்சை மிளகாலாம் வந்து வாங்கிட்டு வந்தவுடனே நல்லா சுத்தமாக கழுவிடணும். கழுவிட்டு கெட்டு போனது, ஈரமாக இருக்குது அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்ல மிளகாவாக நல்லா கழுவி துணியில் தொடச்சிட்டு காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் கவரில் சுற்றி வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் 1.5 மாதம் கூட கெட்டு போகாது. நான் தெரிஞ்சு இந்த மாதிரி பெங்களூரில் வாங்கிட்டு வந்தால் 2 மாதம் கூட யூஸ் பண்ணுவேன் நான். அடிக்கடிக்கு வந்து கவர் மட்டும் மாற்றுவேன். ஈரமாக இருந்ததுன்னா அழுகி போயிடும் உள்ளவே. அதனால் எடுத்துகிட்டு துணியில் தொடச்சிட்டு மறுபடியும் வேறு கவரில் இந்த மாதிரி மாற்றி வச்சு வச்சு செய்வேன் நான். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கும் கெட்டு போகாது. இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க நீங்கள். இப்போ வந்து கடாய் வந்து சூடு ஏறிடுச்சு. நான் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. சின்னதாக ஒரு பிரியாணி இலை, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சீரகம், 3 பச்சை மிளகா பொடியாக நறுக்கிக்கிட்டேன். இஞ்சி வந்து நம்ம கட் பண்ணி போட்டால் பல்லு கடிப்படுன்னு சரியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து துருவிக்கிட்டேன் நான். நல்லா 1 இன்ச்சு வந்து துருவிக்கிட்டேன். ஒரு 10 பல்லு பூண்டும் அதே வந்து நம்ம கேரட் துருவதுலேயே வந்து அதுவும் துருவி எடுத்துக்கிட்டேன் பொடியாக. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக மணமாக நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகாய் சேர்த்ததுனால நான் மிளகாத்தூள் வந்து 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன். ஒரு 30 செகண்டுக்கு வந்து இதை நல்லா வதங்கட்டும். மசாலாலாம் ஒரு 30 செகண்ட் வந்து நல்லா வதங்கிடுச்சு. 3 தக்காளி வந்து பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கிறேன். இந்த தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்து இந்த தக்காளி விழுது அலசி ஊற்றிக்கிறேன். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 டீஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன்.
தயிர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டு விடுங்க. கட்டி இல்லாமல் கலந்து விடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டாக தயிர் ஊற்றுறதுக்கு முன்னே வந்து நல்லா அடிச்சுட்டு ஊற்றிடுங்க. நான் அப்படியே ஊற்றுறதுனால கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. நல்லா வெண்ணெய் மாதிரி ஸ்பூன் வச்சு அடிச்சிட்டிங்கன்னா நைஸாக இருக்கும். இந்த மாதிரி வந்து தயிர் தெரியாது. இப்போ இந்த பக்கம் வந்து நான் பச்சை பட்டாணி ஒரு கப் எடுத்து வேக வச்சுக்கிட்டேன். பாருங்க, இப்படி அழுத்துனா நல்லா மசியணும். இந்த தண்ணியோடு நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் இப்போ அப்படியே கூட பச்சையாக கூட போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லைன்னா காஞ்சதாக இருந்தால் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் செய்கிறதா இருந்தால் வேக வச்சுட்டு பண்ணிக்கலாம். நம்ம பச்சை பட்டாணியாக இருந்தால் கூட ஒரு முறை வேக வச்சுட்டு அந்த தண்ணியோடு ஊற்றி கொதிக்க வைக்கும் போது சீக்கிரமாக வேலை ஆகிடும். அதனால தான் நான் இந்த பக்கம் தாளிக்கும் போதே அந்த பக்கம் வந்து பட்டாணி வந்து வேக வச்சுக்கிட்டேன். நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு 2-3 நிமிஷம் வந்து கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் வந்து விழுது அரைச்சிக்கலாம். பட்டாணி குருமாக்கு நம்ம வந்து தேங்காய் விழுது அரைச்சிக்கலாம். தோல் சீவிட்டு ஒரு 3 துண்டு தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி உடச்ச முந்திரி ஒரு 10. எங்கள் வீட்டில் முந்திரி அதிகமாக சேர்த்தாவே விற்கிற ரேட்டுக்குன்னுவாங்க. ஆனால் சில குழம்புங்களுக்கு வந்து நம்ம அதை சேர்த்தா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பாருங்கள், ஒரே ஒரு 2 சிட்டிக்கு வந்து கசகசா தேங்காய், கசகசா, முந்திரி வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். பாருங்கள், தேங்காய் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ இந்த விழுது வந்து நம்ம குழம்புல சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டோம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வந்து ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், பட்டாணி குருமா வந்து ரெடி ஆகிடுச்சு. வெறும் பட்டாணி வச்சு ஒரு சூப்பரான குருமா பூரிக்கு வந்து செஞ்சாச்சு. பட்டாணிக்கு ரொம்ப கம்மியாக கிடைக்கும் போது இந்த மாதிரி நம்ம என்னென்ன வேணுமோ செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் சூப்பராக. இப்போ கடைசியாக வந்து கொத்தமல்லி கொஞ்சம் தூவிட்டு இறக்கி வச்சிடலாம். பூரிக்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது.
ஆமாம், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம பூரி செஞ்சுக்கலாம். அப்பாவுக்கு பசிக்கிற மாதிரி சீக்கிரம் சீக்கிரன்றார்.
டைம் 9 ஆகுது.
இப்போ நம்ம வந்து பச்சை பட்டாணி குருமா ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து பூரிக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். பூரிக்கு வந்து நம்ம உடனே மாவு பிசைஞ்சு பூரி செய்யணும். சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு நல்லா சாப்பிட்டானதுக்கப்புறம் நம்ம பூரி செஞ்சால் எண்ணெய் குடிச்சிடும். அதனால் இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிட்டு பூரி செய்ய போகிறோம். நான் வந்து இந்த கப்பில் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். 2 ஸ்பூன் வந்து ரவை. ரவை வந்து நல்லா கொஞ்சம் பூரி வந்து நமுத்து போகாமல் நல்லா அப்படியே உப்பலாக இருக்குன்றதுனால ரவை சேர்க்குறோம். ஒரு 3/4 ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பூரி வந்து கலராக இருக்கும், அதனால சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கம்மியாக இருக்கிறதுனால 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சப்பாத்தியோட பூரிக்கு வந்து மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். தண்ணி சேர்த்து நான் நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கிறேன். எண்ணெய் வந்து ஒரு பக்கம் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் காயத்துக்குள்ளே நம்ம வந்து பூரி வந்து தேய்ச்சிக்கலாம். ஒரே அளவாக சைஸாக வேணும்னா இந்த மாதிரி பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம்.
நான் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிற கடாய் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக பூரி போட்டால் தான் முடியும். இல்லைன்னா எண்ணெய் வந்து நிறையா சேர்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். எல்லாம் உருண்டை பண்ணி போட்டால் டக்கு டக்குன்னு தேய்ச்சி ஒரு 10 பூரி வச்சுட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பண்ணிவிட்டு கையில் ஒரு அழுத்து அழுத்திட்டு மாவில் போட்டு இப்படி பண்ணிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம மாவே போட வேண்டியதில்லை. ரெண்டு பக்கமும் நல்லா தேய்ச்சிட்டு அந்த மாவுலேயே நம்ம பூரி வந்து தேய்ச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு இப்படி கை வச்சா அந்த ஆவி வந்து நம்ம கை கடிக்கணும். அப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. பூரிக்கெல்லாம் வந்து எண்ணெய் நல்லா காயணும். இப்போ வந்து நான் எண்ணெயில் வந்து போட்டுறேன். போட்டு கரண்டியில் வந்து இப்படி அமுத்தி விடுங்க. அப்போ தான் நல்லா உடனே எழும்பும். இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு எழும்பும். நம்ம சர்க்கரை சேர்த்ததுனால பூரி பாருங்கள் கலர் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இந்த சைட்லலாம் அப்படி கொஞ்சம் அழுத்தி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லா பூரியை வந்து சுட்டு எடுத்துடலாம். கரெக்டாக 10 பூரி. எனக்கு ஒரு 4, உங்களுக்கு ஒரு 6. ஏன்னா குட்டி குட்டியாக இருக்குதுல்ல, அதனால் உங்களுக்கு 6.
போதும் போதும். காலையில் டிஃபன் இதையாவது கொடுது. 9 ஆயிடுச்சு. 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
அவ்வளோதான். 2 செய்யணுன்னா அவ்வளோ டைம் கூட எடுக்காதா?
அதனால சீக்கிரம் தான். ஆனால் இது
நம்ம ரவை சேர்த்ததுனால பூரி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்றுமே ஆகாது. அழகாக அடக்கி கொடுக்கலாம். அப்போ தான் திட்டாமல் இருப்பாங்கள்ல.
குருமா எனக்கு கொஞ்சமாக ஊற்று.
உங்களுக்கு கொஞ்சமாகவே ஊற்றுறேன்.
நல்லா புசு புசுன்னு இருக்குது பூரி.
அதுக்கு தான் நம்ம ரவை சேர்த்துக்கிறோம்ல, கலருக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறோம். அப்படியே இருக்கும். ஏன்னா கெஸ்ட்டுக்கு வந்தால் சூடாக ஒன்று ஒன்றா சுட்டு போட முடியாது. இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் வந்து இந்த டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். பூரி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படியே. இப்போ நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன். பூரி கூட பாருங்களேன், ஜவ்வு மாதிரியே இல்லை, அப்படியே புட்டா பூ மாதிரி வருது. சூப்பராக இருக்குது. நீங்கள் தயிர் மட்டும் கொஞ்சம் கடைஞ்சிக்கங்க. நான் வந்து அப்படியே கட்டி கட்டியாக போட்டதுனால கொஞ்சம் வெள்ளை வெள்ளை உருண்டையாக இருக்குது. அதுவும் சொல்லிடணும்ல நமக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டே நல்லா மோர் அடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கட்டி இல்லாமல் இருக்கும், சூப்பராக இருக்கும். பூரிக்கு இந்த குருமா ரொம்ப நல்லா இருக்குது. வெறும் பச்சை பட்டாணி வச்சு நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலையா, நைட்டே ஊற வச்சுடுங்க. அதை வேக வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி பூரி குருமா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.